Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
உலகின் மிகப்பெரிய வைர வர்த்தக மையத்தை பிரதமர் மோடி திறந்து வைத்துள்ளார். இந்தியாவின் வைர தொழில் தலைநகரமாக குஜராத்தின் சூரத் நகரம் திகழ்கிறது. உலகின் தொண்ணூறு சதவீத வைரங்கள் இங்கு பட்டை தீட்டப்படுகிறது. இங்கு வைரத்தை வெட்டுதல், பட்டை தீட்டுதல் மற்றும் வியாபாரத்தில் அறுபத்தி ஐந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் ஈடுபட்டு இருக்கின்றனர். இவர்கள் அனைவரும் ஒரே இடத்தில் ஒருங்கிணைந்து செயல்படும் விதத்தில் சூரத் வைர பங்குச்சந்தை என்ற மிகப்பெரிய அலுவலகம் கட்டப்பட்டிருக்கிறது. சூரத் வைர நகரில் முப்பத்தி ஐந்து ஏக்கர் நிலப்பரப்பில் தலா பதினைந்து மாடிகளை கொண்ட ஒன்பது செவ்வக வடிவ அமைப்புகளாக இந்த கட்டிடம் கட்டப்பட்டுள்ளது. இந்த கட்டிடங்களை இணைக்கும் முதுகெலும்பு போல ஒரு மைய கட்டிடம் அமைந்திருக்கிறது. இந்த அலுவலக கட்டிட வளாகத்தின் மொத்த தள பரப்பளவு எழுபது லட்சத்து பத்தாயிரம் சதுர அடி ஆகும். டெல்லியைச் சேர்ந்த கட்டிடக்கலை நிறுவனமான மார்போஜெனிசிஸ் சுமார் நான்கு ஆண்டுகளில் இந்த கட்டிடத்தை கட்டி முடித்துள்ளது. இதற்கான மொத்த பட்ஜெட் மூவாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இங்குள்ள நான்காயிரத்து எழுநூறு அலுவலகங்களையும் கட்டுமான பணி தொடங்குவதற்கு முன்பே வைர தொழில் நிறுவனங்கள் வாங்கிவிட்டன. இந்த கட்டிடத்தின் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இந்த விழாவில் பிரதமர் மோடி கலந்து கொண்டு கட்டிடத்தை திறந்து வைத்தார். சுமார் எண்பது ஆண்டுகளாக உலகிலேயே மிகப்பெரிய அலுவலக கட்டிடமாக இருந்த பென்டகனை தற்போது சூரத் வைர வர்த்தக மையம் கட்டிடம் முந்தியுள்ளது.